பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா,
கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா.
பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா, நம்பியவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றான்
கந்தா
முருகா.
நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா.
தாய்மார்களே, பெரியோர்களே, வள்ளியம்மையை திருடன் துரத்திய பொழுது விளக்கணுங்க எப்படி? மின்சார கோளாறா? இல்லை. பின் எப்படி? ஊரும் அடியார்கள் வினை தீர்ப்பதற்கென்றே ஆறு முகங்களில் ஒரு முகத்தைக் கொண்டு யார் எந்த நேரத்திலே கூப்பிடுவார்களோ அந்த அபயக்குரல் எங்கிருந்து